வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் மிளகாய் சம்பல் தான் செய்ய போகிறோம். அதாவது சில்லி பேஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். கூடுதலாக கடையிலேயும் சரி, அந்த பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ல எல்லாம் வந்து இந்த சம்பல் வந்து பிரதானமாக செய்கிறது.
இப்போ செய்கிறது என்ன,
அது விரிவடைஞ்சு வேறு வேறு மாதிரியெல்லாம் வந்துட்டுது இப்போ.
அதை விட என்ன பண்ண சொல்லுங்க பாப்போம். இப்போ போய் மிளகாய் சம்பளம்னு கேட்டால் கடைக்காரனே யோசிப்பான், என்னடா அது புதுசாக சொல்கிறீங்கன்ட்டு.
சொல்லுங்க, நான் அதை சில்லி பேஸ்ட் தெரியுமோ, அதைத்தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம்.
சில்லி பேஸ்ட்டு சொன்னால் தான் கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும்.
அதோட நேற்று காணொளி போடையில் என்ன
ஓ, நேற்று வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். நாங்கள் அங்கே வந்து எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டி கொண்டு போனபடியால் வீடியோ எடுக்கலாம் போச்சு. ஏனென்றால் அவைகளை கையில் இறக்கி பிடிச்சி கொண்டு இருக்கிறது தான் வேலையாக இருந்தது.
பிடிச்சிருக்கிறோம். நாங்கள் போனது பின்னேரம் இரவு தான் ஃபுல்லாக நின்றுட்டு வந்தோம் நாங்கள்.
அது சரியான சனம்.
அப்போ சரி சரி திருக்கே வச்சிருந்தா நாங்கள் போனாங்க.
ஓ, அதால் வந்து வீடியோ எங்களுக்கு போட இல்லாமல் போயிட்டுது. அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
நாங்கள் சில்லி பேஸ்ட் செய்ய தொடங்குவோம். சில்லி பேஸ்ட்னே சொல்லிக்கொள்வோம் என்ன, அந்த பேச்சு வழக்கு தான்
ஏனண்டா சில்லி சம்பளம்னு சொல்ல கொஞ்சம் என்ன சொல்கிறது பெருது இல்லை டக்குன்னு.
வருதுல்ல வளமையா.
நாங்களும் தான் உண்மையாக சில்லி பேஸ்ட்டுன்னு சொல்லி பழகி போனோம்.
வளமையாக சொல்லி சொல்லி அந்த மாதிரி எங்களுக்கு சொல்ல தெரியுது, அதை சொல்லிக்கொள்வோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு பார்ப்போம். இது வந்து இறால் கூனி. இந்த இறால் கூனிலேயும் கொஞ்சம் பவுடரானது. அந்த கூனி வந்து கொஞ்சம் பெரிய அந்த இறாலாக இருக்கும். அப்படி கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சமாக வெறும் சட்டியை வறுத்து போட்டு இப்படி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதோட வந்து துண்டு மிளகாய் வந்து 100 கிராம் அளவில் எடுத்திருக்கிறேன். 25 கிராம் அளவில் சீனி எடுத்திருக்கு. அதே மாதிரி 50 கிராம் இஞ்சியும் 50 கிராம் உள்ளியும் எடுத்திருக்கிறோம் நாங்கள். உப்பு தேவையான அளவு, தேங்காய் எண்ணெயும் எடுத்திருக்கிறோம். இது வந்து மிளகாய் வந்து நீங்கள் செத்தல் மிளகாய் எடுத்து இதை வந்து துண்டு மிளகாயை இடிச்சும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ முதல் நாங்கள் உள்ளியும் இஞ்சியும் தோல் நீக்கி கழுவி எடுப்போம்.
இதுக்குள்ள முக்கியமான ஒரு சிக்கல் ஒன்று இருக்குண்ணே, இறால் கூனி இருக்கு.
என்ன நான் வேற நினைச்சு நான் எடுக்க ஒன்றும் செய்யல. அது
சரி, அதுதான் உண்மையாக தான்.
சரியான கவலையாக தான் சொல்கிறாரு.
நான் இவ்வளவு நேரம் இறால் கூனி இல்லையென்று நினைச்சு கொண்டு வந்தேன்.
முக்கியமான ஒன்று இருக்கண்ட நான் ஆள் வந்து முக்கியமான ஒன்று இருக்கண்ட நான் யோசிக்கிறேன், என்னடா எதையும் இதுக்குள்ள வந்து தவறப்பட்டுடுதோ, வேற பொருள் எதுவும் தவறப்பட்டுடுதோண்டு இல்லையே யோசிச்சேன்னா ஆள் வந்து இறால் கூனிக்கு தான் ஒன்றும் செய்யலாது. இறால் கூனி போட்டால் தான் இந்த அந்த சில்லி பேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் உண்மையிலுமே. கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளலாமோ, கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளலாம்.
வாசமயம் இருக்கும்.
கருவேப்பிலை இப்போ கொஞ்சம் வந்து பிரச்சனையாக இருக்குது. அந்த பூச்சிகள் அந்த வெள்ளை வாழையில அதுகள் எல்லாம் வந்து
இந்த நோயல் பிரச்சனை, அந்த தென்னைக்கு வந்த நோய் வந்து இப்போ கருவேப்பமில்ல, இந்த வாழைகள், பூக்கண்டுகள் எல்லாத்துக்குமே இப்போ அந்த பரவி கொண்டிருக்குது.
இது பார்த்தீங்கன்னா அப்பா கருவேப்பிலை மரத்தை வெட்டி விட்டுட்டார். இப்போ வந்து தழைச்சி வந்திருக்கோம்.
இப்போ தழைச்சி வந்திருக்கு.
இப்போ துளிர் விடுற அந்த இலை வந்து நல்ல இலையாக இருக்குது பாருங்க. இஞ்சி உள்ளியெல்லாம் நாங்கள் தோல் நீக்கி எடுத்துட்டோம், கழுவி எடுப்போம்.
முதல் வந்து நாங்கள் உள்ளியை இடிச்செடுப்போம். இது வந்து ஒரு அறுவல் நொறுவல் பருவமாக இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். உள்ளியை நாங்கள் பெரும்பாலும் வந்து என்ன சாப்பாட்டுக்கு கண்டாலும் இடிச்செடுக்க வந்து இந்த வெளிக்கோதை வந்து உரிச்சு எடுத்துட்டு உள்கோதோடையே போட்டு இடித்து பாவிச்சு கொள்ளலாம். எங்களுக்கு உள்ளி நல்லா இடிபட்டுட்டுது, இறக்குவோம் நாங்கள். இந்த பருவத்தில் நாங்கள் இடிச்செடுத்தா சரி. இதையும் இஞ்சியையும் நாங்கள் இப்படித்தான் இடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்தது கழுவி வச்சிருக்கிற இஞ்சியை இடிச்சு எடுத்துக்கொள்வோம்.
ஐயோ பறந்துட்டு உண்டா?
பறந்துட்டு தானே. ஆனால் இஞ்சி உள்ளி இடிக்கே ஒரு வாசம் தானே.
ம்
நாங்கள் chilli paste செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து அடுப்பு மூட்டுவோம். ஆனால் மழை சாதுவாக தூரி போட்டு விட்டது எங்களுக்கு என்ன.
ம்
ஸோ தூரினாண்ட ஒரு பாட்டமே பெய்யுது, அதுதான் என்ன.
அங்கே பின்னுக்கு பாருங்க, இருளுகள் எவ்வளோ இருக்குன்னு. ஒவ்வொரு ஒரு பாட்டம் பாட்டமாக வந்து பெய்து கொண்டு போகுது.
பாட்டம் அதால் வந்து உடுப்பெல்லாம் துவைச்சி போட்டது வந்து நாங்கள் எடுத்து வெளியில் போடுறதும் பேருந்து திருப்பி எடுத்தோடனே உள்ளுக்கு போடுறதுமா இருக்குது. அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டது. நாங்கள் இந்த தாஜிக்கெல்லாம் இன்றைக்கு chilli paste செய்ய போகிறோம். ஆனால் ஈரம் மண்டபடியாக கொஞ்சம் அடுப்பு மூட்டை தான் கொஞ்சம் கரைச்சல என்ன.
ம்
அடுப்பு நனைஞ்சிட்டது. நாங்கள் விடியப்புறம் தானே வந்து நாங்கள் என்ன கோயிலால் அடுப்பு வந்து இரவே நனைஞ்சிட்டுது நல்லா. சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் வந்து இடித்து வச்சிருக்கிற உள்ளியை சேர்ப்போம் இதுக்கு. எப்படி வாசம்.
ஓட்ட உடனே வாசம் வருதானே.
கொஞ்சம் உள்ளி வந்து பொன்னிறமாக பொரியட்டுக்கும் எங்களுக்கு.
இந்த ஊதாங்குழலால் அடுப்பு ஊதுறது பாருங்க, இப்படி தான்.
அடுப்பெரியாத பிரச்சனை எனக்கு தான் தெரியும்.
என்னென்றால் முந்தின காலத்தில் கூடுதலாக ஒவ்வொரு வீட்லேயும் இந்த ஊதாங்குழல் இருக்கும்.
இருக்கும், இப்பயும் இருக்குது, குறைவு.
குறைவோ கேஸ் அடுப்புகள் கரண்ட் அடுப்புகள் வந்தோடனே இப்போ இது குறைஞ்சிட்டு.
குறைவு.
ஆனால் எங்கட வீட்டில் இருக்குதுன்னு.
இந்த கேஸ் இல்லாதபடியாக இருக்குது. உள்ளி வந்து எங்களுக்கு ஒரு பொன்னிறமாக பொறிப்பட்டுட்டுது. அதோட நாங்கள் இஞ்சியையும் போடுவோம்.
அடுப்பு வந்து எங்களுக்கு நல்ல கூடுதலாக எரியக்கூடாது, கறி போடும் ஒரு அளவான நெருப்புலேயே இருக்க வேணும். இஞ்சியும் எங்களுக்கு நல்லா பொரிபட்டுட்டுது, அதோட நல்ல ஒரு வாசமாக இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இறால் கூனியை சேர்க்க போகிறோம்.
ம்.
இறால் கூனியும் எங்களுக்கு கொஞ்சம் பொரிய வேணும். எண்ணெய்க்க பொரியக்க நல்ல ஒரு வாசம் வரும் பாருங்க,
<laughs> நல்ல வாசத்துக்கு என்ன மணந்து மணந்து நான் இங்கே.
நல்ல வாசமாக இருக்குது.
ஓ
இறால் கூனி வந்து எங்களுக்கு அந்த கன நேரம் பொரியணும் இல்லை. பாருங்க, இந்த பருவத்திலேயே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கட்டத்தூளை சேர்த்துக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ நாங்கள் இந்த சில்லி பேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இனி வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் தணல்லையே இருக்க வேணும், எங்களுக்கு எரியக்கூடாது அடுப்பு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கொள்வோம். இந்த சீனி வந்து எங்களுக்கு கொஞ்சம் அந்த உருகி வந்த உடனே ஒரு ஈரலிப்பு தன்மையாக வரும் எங்களுக்கு. என்ன இந்த chilli paste வந்து அந்த பருவம் வரைக்கும் நாங்கள் அப்படியே கிண்டி விடுவோம்.
ஓ
ஆனால் தணல்லாம் இருக்க வேணும், ஆக எரியக்கூடாது எங்களுக்கு.
இது வந்து கூனீரலுக்கு பதிலாக மாசியும் இருக்குமில்ல சில அதுக்குள்ளே என்ன
மாசியும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் பெரும்பாலும் கூனிறால் தான் சேர்த்துக்கொள்கிறது. மாசி வந்து எங்களுக்கு நல்ல பவுடராக இந்த எடுத்தால் வந்து ஆக பவுடராக போயிடும்.
வராது. ம்.
நல்ல அருவல் நுறுவல் எடுக்கிறது கஷ்டம். இப்போ நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போடுவோம்.
கருவேப்பிலை பறக்க போது அடிக்கிற காத்துக்கா.
ஓ, ஆனால் பார்த்தீங்களா அந்த சீனியெல்லாம் உருகி வந்த உடனே எங்களுக்கு ஒரு ஈரலிப்பு தன்மையும் அதோட நிறமும் அப்படி மாறிட்டுதுன்னு பாருங்க.
ம்.
ஆனால் மழை வந்து எங்களை திட்டத்தி கொண்டு வருகுதே,
மழை வந்து இங்கே பாருங்க,
அப்படி இருக்குது, காற்றும் அடிக்குது.
காட்சியை தூக்கி கொண்டு போயிடும் போலடாக்கா.
அதான்
ஃபுல்லாக மூடி கொண்டு வந்துட்டு
அதோட எங்களுக்கு இப்போ chilli paste வந்து ரெடி ஆயிடுச்சு. chilli paste செய்கிறது வந்து சரியான ஈஸி உண்மையிலேயுமே. கன நேரம் செல்லாது, ஒரு இலகுவாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான் இது. சாப்பாடுன்றது ஒரு சைட் சாப்பாடு சம்பல்.
சம்பல்.
இப்போ நாங்கள் இறக்குவோம்.
நாங்களும் வீடியோ எடுத்து முடிய அப்படியோ அப்படி மழை வந்துட்டு என்ன.
ம், சரியான மழை.
ம்.
சட்டியை கொண்டு ஓடி வந்து சேர்ந்துட்டோம்.
ஆனால் உடுப்புன்னு என்ன யோசிச்சுது.
ஓ.
சரி, நாங்கள் வீட்டுக்கு என்ன சாப்பிட்டு காட்டுவோம் என்ன.
ஓ.
பார்த்தா எங்களுக்கு சம்பல் வந்து ரெடி ஆயிட்டுது. பாருங்க இப்படி இருக்கு.
இப்போ ஒரு ஒரு கப்புகளில் அடைச்சி போட்டு கடைக்கு கொண்டு போய் போட்டு விட்டா சரி.
ம். இது வந்து வச்சு சாப்பிடலாம் நாங்கள்.
ம்.
பாத்திரங்கள் இப்போ கண்ணாடி பாத்திரங்கள் அதுகளுக்கு போட்டு மூடி வச்சு விட்டா சரி. நல்ல வாசமாக இருக்கு. ஆனால்
ஓ, பார்க்கவே அப்படிதான் இருக்கு.
ம்.
அப்போ நான் இன்றைக்கு இறால் சாப்பிடாதால இன்றைக்கு சாப்பிட இல்லைன்னா நீங்களும்
அதோட நீங்களும் நானும் இன்றைக்கு சாப்பிடல. ஏன்னா இப்போ சாப்பாடு காட்டுறதுக்கு வந்து அவர் சாப்பிட்டு கொள்ள மாட்டார் இறாலுண்டபடியா.
அதோட இன்னும் சோறு காய்ச்சல் இல்லை. ஏன் போய் சொல்றீங்க? உள்ள சொல்லுங்க.
சோறு வந்து அடுப்பில் இருக்குது. இனி அப்போ சோறு காய்ச்சி தான் திருப்பி அடுத்த மழை வேற போகுது.
ம்.
அதுக்கிடையில வேறு வேறு வேலையும் பார்க்க இருக்குது. அப்போ நாங்கள் இன்னொரு நாளையே சாப்பிட்டு காட்டுவோம். ஏன்னா நான் சாப்பிட்டு காட்டுவேன் இதை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓ ஓ
நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ஓ.
அப்பா
மாமா டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், கொடுங்க கொஞ்சம் கையில்.
ஆனால் உரைக்கும்னு நினைக்கிறேன்.
கணக்கை சாப்பிட்டீங்களா சேட்டி கதையா?
இது வந்து கொஞ்சமாக தான் சாப்பிடணும்.
கொஞ்சமாக தான் சாப்பிடணும்.
ஏன்னா இப்போ பாருங்க சில்லி பேஸ்ட்டுன்னு சொல்லி அது வந்து ஒரு இந்த ரைஸுக்கையோ இந்த சோறு அதுகளுக்கெல்லாம் வந்து ஒரு கொஞ்சமாக தான் வச்சு படுப்பினோம். அது அதோட சேர்த்து குழச்சி தான் சாப்பிட்றோம்.
நல்ல மொறு மொறுப்பா இல்லை, நல்ல மொறு மொறுப்பா உரப்பு எல்லாம் நல்லா.
பொறுங்க மாமா இதை சொல்ல போகிறது பாப்போம்.
என்னண்டு இதுக்கு ஒரு பான் ஒரு இருந்தாலும் இதோட சாப்பிடலாம் போல.
ஆமாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. வாசம் என்ன
போத்திருக்க போட்டு வை.
போதும், கழுவி காய வச்சிருக்கு.
இதுக்கு பிசுங்கான் போத்தில் தான் சரி, என்ன கண்ணாடி போத்தில்.
ம் ம்.
ரொம்ப தான் இந்த பக்கெட்டு கடைச்சி போய் விற்கிறாங்களே.
அதான் அதான் 50 ரூபா 100 ரூபான்னு இந்த பாக்கெட்டுகள்லேயும் இருக்குது.
ம்.
நாங்கள் இப்படியே அடுத்து வைப்போம் கவனமா. என்ன கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம், முடிச்சு கொள்வோமா?
அப்போ நாங்கள் இன்றைக்கு வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ. நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்க. ஏனென்றால் இந்த என்ன சொல்கிறது, வீட்டிலேயே செய்கிறது சிம்பிளாக செய்யலாம்.
ம். சிம்பிளாக செய்யலாமோ?
ம்.
தனியாக சாப்பிடக்க உரைக்கும்.
ஓ.
நாங்கள் சோறோட சேர்த்து சாப்பிடக்க தெரியாது.
ம்.
தனியாக சாப்பிட உரைக்க இல்லையாப்பா?
உரப்பும் இருக்குது, இனிப்பும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
என்ன இருக்கு.
அப்போ நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
முடிச்சுக்கொள்வோம்.
நன்றி.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.